தயவு. பதிவு நூற்றி இருபத்தி ஐந்து. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு. விடயம் எவற்றினும் மேல் மேல் விளைந்தவை இடையிடை ஓங்கிய என் தனியின்பே. விடயம் எவற்றினும் மேல் மேல் விளைந்தவை இடையிடை ஓங்கிய என் தனியின்பே. அருள் விளக்கவுரை. விடயம் என்றது விஷயம் என்ற சொல்லின் தமிழ் முறை வார்த்தையாம். இதற்கு பொருள் பொறிபுலனாம். இதற்கு பொருள் பொறிபுலனாம். இந்த பொறிபுலன் உணர்வு உயிரினங்களில் படிப்படியாக விளைவுற்று வந்திருக்கின்றது. இது புற விளைவு தோற்றமே. எல்லாவற்றிற்கும் அகத்தில் இருக்கின்றது கடவுளான்ம அணுவாம். அந்த அகநிலைக்கும் சூழ உள்ள பொறி உடம்பின் புறநிலைக்கும் அந்த கடவுளான்ம அணு ஆகிய அகநிலைக்கும் புறத்தே சூழ்ந்து உள்ள பொறி உடம்பின் புறநிலைக்கும் இடையே தோன்றுகின்ற உயிர் உணர்விலே இன்ப ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக விளைவாகிக் கொண்டே வந்திருக்கின்றதாம். ஒவ்வொரு உயிரின பிறப்பிலும் ஒவ்வொரு உயிரின பிறப்பிலும் அதன் அதன் சுபாவ ஆற்றலாய் விளைந்து வந்து மனிதனில் ஆன்ம ஆற்றலாய் ஆன்ம இன்ப சுகமாய் வெளியாகி உள்ளதாம். ஆன்மாவுக்குள் ஆனந்தம் இயற்கை இன்பமாய் இருக்கின்றது. அந்த ஆன்மாவோ அணுத்துவமாய் சத்து பொருளாய் உள்ளது. உலகிலுள்ள எப்பொருள் வடிவும் சத்தான அழிவற்ற அணுக்களின் கூட்டால் திரண்டு விளங்குகின்றனவையே ஆகும். சாதாரணமாய் அணுக்கள் அழிவதும் ஆவதும் இல்லை. சாதாரணமாய் அணுக்கள் அழிவதும் ஆவதும் இல்லை. ஆனால் அணுத்திரளால் தோற்றுகின்ற வடிவங்களே ஆவதும் வளர்வதும் தேய்வதும் அழிவதும் மறுபடியும் அப்படியே தொடர்ந்து ஆவதும் அழிவதுமாயிருக்கின்றதாம். இதனால் தம் நம் ஆன்ம அணுவே அழிவற்ற சத்து பொருள். இதனால் நம் ஆன்ம அணுவே அழிவற்ற சத்து பொருள் என கொள்ளுகின்றோம். இந்த சத்தாகிய ஆன்மாவை சூழத்தான் சித்தாகிய பொறிபுலன் ஆவதும் அழிவதுமாயிருக்கின்றனவாம். சத்தாம் ஆன்மாவில் இருந்து உயிர் சக்தி வெளிப்பட்டு சித்தாம் பொறி உடம்பில் புலன் அனுபவம் கொண்டு விளங்குகின்றது ஒவ்வொரு உயிரினமும். இது மனிதனில் சிறப்புற்று விளங்குகின்றதாம். இவனுடைய உயிர் உணர்விலே மனம் அரிய உணர்வாய் அருள் அனுபவமாய் விளைவு கொண்டு விளங்குவதுதான் இந்த மேலான மெய் இன்பமாகும். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது. இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையோ எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே. அருள் விளக்க உரை. இம்மை இப்பிறப்பு, இப்பொழுது உள்ள தேக வாழ்வு நிலை. அடுத்து மறுமை, வருகின்ற ஒரு பிறவி நிலை. இந்த இரு நிலைகளில் அனுபவிக்கின்ற இன்பம் அறவழியால் வருவதே. இம்மையில் அறம் செய்து பொருளும் இன்பமும் பெறுகின்றவன் அந்த நல் ஊழால் மறுபிறப்பிலும் தொடர்ந்து அறம் பொருள் இன்பம் பெறுவது நியதியாக இருக்கின்றது. இப்படி பெறப்படுகின்ற இன்பம் இம்மை இன்பம் என்றும் மறுமை இன்பம் என்றும் கூறப்படும். இந்த இரு நிலைக்கு அடுத்து எம்மை என்பதை எடுத்துக்கொண்டு ஆய்ந்து கொள்ள வேண்டும். எம்மை என்பது எல்லா பிறப்புமாம். அதாவது முன் சென்றனவும் இனி வருவனவும் ஆகிய பிறவிகளிலும் இப்போதுள்ள பிறப்பிலும் நிரம்பியதாய் இருக்கின்றது நம் பதியின் இன்ப நிறை நிலையே. ஆனாலும் அவ்வின்பம் பொதுவாக உள்ளிருந்து ஏகதேசம் உயிர் அனுபவத்தில் வெளியாவதும் மறைவதுமாயிருக்கின்றதாம். அந்த இன்பம் முழுமையாக வெளிப்படுவதும் வெளிப்பட்டு நிலைத்து விளங்குவதும் எப்படியோ எவ்விடமோ என்று வினவின் கேள்வி கேட்பின் ஒருமையில் என்று விடையிறுத்தப்படுகின்றது. ஒருமையில் அந்த ஒருமை என்பது யாது எனில் சுத்த சத்விசாரத்தால் சுத்த சத்விசாரத்தால் அக ஆன்ம கடவுள் உண்மை கண்டு அக ஆன்ம கடவுள் உண்மையை கண்டு ஒன்றி அதுவாகி நிற்கும் போதுதான் என்றும் நிரம்பியுள்ள இயற்கை இன்பத்தின் ரகசியம் அறியப்படுகின்றது. அந்த ஒருமை மட்டும் உளம் கொண்டு வாழ்ந்த கரும சித்தர்கள் என் பெரும் சித்திகள் அஷ்டமா சித்திகள் பெற்று இன்பில் மிதந்து இருந்தனர். இவர்கள் அடைந்த இன்பம் இறை பேரின்பத்தின் ஒரு சிறு அற்ப கூறே. ஆதலின் அது அழிவற்றதாய் விளங்கச் செய்து வாழ்விக்கவில்லையாம் அவர்களை. அப்படி நித்யானந்த வாழ்வில் நிலச் செய்வ நிலவச் செய்வதற்கே இப்பொழுது சுத்த தயா சன்மார்க்கம் வெளிப்பட்டிருக்கின்றது. இந்த தயா ஒருமை கொண்டு அகத்தே நின்று இந்த தயா ஒருமை கொண்டு அகத்தே நின்று தயவு செயலோடு வாழும் போது அந்த நிறை இன்பம் நமக்கு சொந்தமாவதாம். இந்த இந்த தயா ஒருமையை ஒருமையினால் அன்றி இம்மை மறுமை எம்மை எதிலும் மெய் இன்பத்தின் உண்மைகள் கண்டுகொள்ள முடியாது என்பது தெளிவு. அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சத்தர்கள் முத்தர்கள் சித்தர்கள் சக்திகள் சத்தர்கள் எத்திரத்தவர்க்குமாம் என் தனி இன்பே, எத்திரத்தவர்க்குமாம் என் தனி இன்பே. அருள் விளக்க உரை. ஒவ்வொரு நிலையினருக்கும் அவரவர்களின் லட்சிய சித்தியே இன்பப் பேறாக கருதப்படுகின்றதாம். இங்கு உலகியலாரை குறிக்கவில்லை. ஏனெனில் சாதாரண மனிதனின் வாழ்க்கையின் குறிக்கோளாகும் புல போக இன்பத்தின் தரமும் மிக அற்பமே ஆகும் என்பதை அறிவோம். ஆதலின் அவற்றை பற்றி சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இல்லை. ஆகையால் அவைகளை விட்டுவிட்டு மேற்பட்ட சிறப்பியல்பினரின் லட்சிய சித்திகளால் வரும் இன்பத்தை பற்றியே இங்கு குறிப்பிடுகின்றார். முத்தர்கள் ஜீவன் முக்த நிலையிலிருந்து மேல் விதேக பரமுத்தியை லட்சியமாக கொண்டு முயன்று அடைவதே பேரின்பமாக கருதுகின்றனர். சித்தர்கள் அற்புத சித்து வல்லபத்திறம் பெற்று ஆனந்த சித்தாடி அடங்குவதே பேரின்பமாக எண்ணுகின்றனர். இவை போன்று எப்படிப்பட்டவர்களும் விரும்புகின்ற இன்பமும் ஏகதேசமே அன்றி அது இயற்கை நிறை இறை இன்பமாகாது. இந்த எல்லோருடைய இன்பமும் அந்த அருட்பேரின்பத்தின் அணுச்சிதறல்களே ஆகும் என இன்று அறிந்து கொள்ளுகின்றோம். இயற்கை இன்பத்தின் உண்மையும் சிறப்பும் இப்படி விளங்கும் போது புலன் நெறியாளர் வருந்தி பெற்று விரைவில் இழக்கின்ற சிறு இன்பங்கள் குறித்து என்ன சொல்வது என்ன சொல்வது? ஆகையால் அருட்பேரின்பத்தையே ஒவ்வொருவரும் தத்தம் குறிக்கோளாய் கொண்டு தயா நன்முயற்சி செய்து அடைவது சால சிறந்ததாகும். தயாநெறி ஒழுக்கம் பூண்டு சூழ்நர்க்கு ஜீவதயை புரிந்தும் ஆன்ம விளக்கம் வழங்கியும் வாழ்வித்தல் உள்ளொளி கொண்டு இன்புறு முறையாகும். தயா ஒழுக்கத்தோடு ஒருமையால் தயா சத்விசாரமும் செய்தால் மெய்யின்ப விளக்கம் உள்ளபடி அறிந்து அடைய முடியும். சுத்த இன்பம் எங்கும் தழைத்து ஓங்குவதாக. இது முக்கியம். மீண்டும் பார்ப்போம்.
ஆகையால் அருட்பேரின்பத்தையே ஒவ்வொருவரும் தத்தம் குறிக்கோளாய் கொண்டு தயா நன்முயற்சி செய்து அடைவது சால சிறந்ததாம். தயாநெறி ஒழுக்கம் பூண்டு சூழ்நர்க்கு ஜீவதையை புரிந்து கொண்டும் ஜீவகாருண்யம் புரிந்து கொண்டும் ஆன்ம விளக்கம் வழங்கியும் வாழ்வித்தல் உள்ளொளி கொண்டு இன்புறும் முறையாகும். தயா ஒழுக்கத்தோடு ஒருமையால் தயா சத்விசாரமும் செய்தால் மெய்யின்ப விளக்கம் உள்ளபடி அறிந்து அடைய முடியும். சுத்த இன்பம் எங்கும் தழைத்தோங்குவதாக. அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நான்கு. எல்லா நிலைகளின் எல்லா உயிர் உறும் எல்லா இன்புமாம் என் தனி இன்பே. எல்லா நிலைகளின் எல்லா உயிர் உறும் எல்லா இன்புமாம் என் தனி இன்பே. அருள் விளக்க உரை. உலகில் உள்ள உயிர்கள் பொதுவாக இயங்கு இயல் அதாவது சரம், நிலை இயல் அதாவது அசரம் என இருவகையாக பிரிக்கப்படும். இவை போக அறிவதற்கு அரிய அற்ப ஜீவர்களும் ஆவி வடிவங்களும் தேவ நிலையினரும் நரகவாசிகளும் சித்தர் முத்தர்களும் கணங்களும் வேறு வேறு உலகவாசிகளும் இப்பிரபஞ்சத்தில் உள்ளனராக அறிவிக்கப்படுகின்றோம். இப்படி பலவாகிய உயிர்களும் அவைகளின் ஒவ்வொரு நிலையினும் ஏதோ ஓர் ஒரு வகை இன்பத்தை அறிந்தும் அறியாமலும் அடைந்து கொண்டே இருக்கின்றனவாம். முக்கியமாக இம்மனித பிறப்பில் வெளிப்படுகின்ற இன்பானுபவத்தை பற்றி ஆய்ந்து உண்மை கண்டுகொள்ளலாம். மனிதன் கரு வடிவிலிருந்து வரும் கால முதல் தன் அகத்தே இருக்கும் இறை இயல் இயற்கை இன்பின் தன் அகத்தே இருக்கும் இறை இயல் இயற்கை இன்பின் சிறு சிறு கூறுகளை ஓர் ஒரு நிலையில் அனுபவித்து கொண்டு வருகின்றான். உலக வாழ்வில் பொறிபுலன் இன்பத்தை பெரிதென எண்ணி முயன்று அடைந்து களிப்புற்றிருந்தது ஒரு நிலை.
அறவழியில் நின்று பிறர்க்கு அன்பு செய்து இன்புற்றிருந்தது ஒரு நிலை. தவயோக மார்க்கத்தில் பெரும் சாதனை புரிந்து அடைந்த யோக ஞான சித்திகளால் பெற்றிருந்த இன்ப நிலை பெரியதாக கொண்டாடப்பட்டது. இந்த வகை இன்பங்கள் எல்லாம் நம் இறை அருட்பேரின்பத்தின் அற்ப கூறுகளே என்று இன்று அறிகின்றோம். இப்போது மனிதன் திருவருளாலே ஏறா நிலைமிசை இயல்பாய் அமைந்திருப்பதை அறிந்து கொள்ளுகின்றான். அந்நிலையில் தானும் இறைவனும் அந்நிலையில் தானும் இறைவனும் இரண்டற்ற ஒன்றாய் இருப்பதையும் உணர்கின்றான். அந்த இறை இயல் தானே இயற்கை இன்ப நிறைவுடையது என்பதையும் அறிவிக்கப்பட்டுள்ளான். இதனால் இதுகாரும் பொறிபுலன் இன்பை துய்த்து கொண்டிருந்தது எவ்வளவு அறியாநிலை என்பதை ஓர்ந்து மேல் நிலையிலிருந்து அருள் இன்பம் கொள்ள முனைகின்றான். அந்த இன்பம் நிறைவு பெற இந்த உலகில் சுத்த சன்மார்க்க நெறியில் வாழ வேண்டும் என்ற உண்மையை கண்டு ஏற்றுக்கொள்ளுகின்றான். இதனால் இவ்வுலக வாழ்வில் தயவும் ஒருமையும் கொண்டு பரோபகாரச் செயல் புரிந்து கொண்டும் வாழுகின்றான். இந்த வாழ்வால் அகமன்னிய இறை இன்பம் இந்த வாழ்வால் அகமன்னிய இறை இன்பம் சிறிது சிறிதாக அரும்பி மலர்ந்து பூத்து காய்த்து பழுத்து கனிந்து விளங்குவதை அனுபவத்தில் பெற்று திகழ்வது உண்மையே. இது வள்ளல் பெற்றுள்ள இயற்கை இன்ப பெருநிலையாகும். இதனையே இந்த அடிகளில் எல்லா நிலைகளின் எல்லா உயிர் உறும் எல்லா இன்புமாம் என் தனி இன்பே என்று போற்றி துதித்துள்ளார். அடுத்து அருள் அமுதம். அருள் அமுதம் அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தாறு. கரும்புரு சாரும் கனிந்த முக்கணியின் விரும்புரு ரதமும் மிக்க தீம்பாலும். கரும்புரு சாரும் கனிந்த முக்கணியின் விரும்புரு ரதமும் மிக்க தீம்பாலும்.
அருள் விளக்க உரை. நமது அருட்பெருஞ்சோதிபதி சக்தியை சச்சிதானந்த நிலையில் கண்டு போற்றிக் கொள்ளப்பட்டது முன் தலைப்பின் கீழ். இப்பொழுது அருட்பெரும் ஜோதியையே அருள் அமுதமாக கொண்டு விளக்கம் செய்யப்படுகின்றது இந்த தலைப்பின் கீழ். இந்த அமுதம் எவ்வகையானது என்பதும் இதன் இயல் உண்மை குணநலத்திற்கு உலகியலில் காணும் இன்ன முதற் பொருள்கள் எல்லாம் எவ்வளவு அற்பமானவை என்பதும் தொடர்ந்து பல அடிகளில் விரித்துரைக்கப்படுகின்றனவாம். அகத்தே எங்கும் பரிபூரணமாய் என்றென்றும் நிரம்பியுள்ளது இறை அருள் ஒன்றே ஆகும். அந்த ஒன்றாம் அருள்தான் உலகில் பல்வேறு தோற்றம் கொண்டு வெளியாகி பொருள்களாய் செயல்களாய் அனுபவங்களாய் விளங்கி விளங்கி முடிவில்தான் அந்த அருளே அருளாகிய மெய்யுணர்வால் அறிந்து கொள்ளப்பட்டு நிறை இன்ப வாழ்வாகவும் சித்தித்து விடுகின்றதாம். இந்நிலையே சுத்த சன்மார்கியின் திரிதேக சித்தி அனுபவ வாழ்வு திகழ் வாழ்வாக திகழ்வதாகும். இந்த அனுபவம் வெளிப்படுத்தப்படவேதான் அந்த அருள் மரணம் ஒழித்து வாழ வைக்கும் அருள் அமுதமாக வழங்கப்படுகின்றது. இந்த அருள் அமுதத்துக்கு நிகர் வேறு எதுவும் இவ்வுலகத்தும் பிற எவ்வுலகத்தும் காண்பதற்கு இல்லையாம். அப்படிப்பட்ட அருள் அமுதத்தை பற்றி இந்த உலக மக்களுக்கு எப்படி விளக்கிச் சொல்லுவது? அந்த அமுதத்தை உள்ளபடி விளக்கிச் சொல்ல முடியாதுதான். என்றாலும் இவர்கள் அறிந்தும் விரும்பி சுவைத்தும் உண்டு களித்தும் சிறந்ததாய் கருதியும் பிணி மூப்பு சாக்காட்டை நீக்கவல்ல ஒரு பொருளாய் பாவிக்கப்பட்டதை எடுத்து கூறி இவற்றிற்கெல்லாம் மிக மிக சிறந்தது இந்த அருளமுதம் என்றுதான் சொல்லி விளக்க வேண்டியிருக்கின்றதாம். ஒவ்வொன்றில் அமைந்த நல்ல சுவையான சத்து அம்சத்தை சுத்தமாக எடுத்து அவர்களை ஒன்றாக்கி பக்குவப்படுத்தும் போது என்ன மேலான சுவையுடைய பண்டங்கள் கிடைக்குமோ அப்பண்டங்களிலும் மிக மிக மேம்பட்டதாய் கற்பனை செய்து கூட பார்க்கத்தான் சொல்லி விளக்க முடியுமாம். கற்பனை செய்து பார் செய்து பார்த்துத்தான் சொல்லி விளக்க முடியும். அப்படித்தான் இங்கு உலகமறிந்த அமுத ரசப்பொருள்களை கொண்டு செய்யப்படும் அருஞ்சுவை பண்டத்தால் ஒப்பிடதற்கு ஒப்பிடுவதற்கு இல்லாத ஏதும் கலப்பற்ற சுத்த அருள் சுவை அமுதத்தை குறிக்க இயலாது என குறிப்பிடுகின்றார். ஆகவே இவன் சொல்லியுள்ள சுவை மிகு பொருள்களையே விரும்பி சேகரித்து பக்குவப்படுத்தி நாப்புலனால் சுவைத்திட்டு அகமகிழ்ந்து போய்விடக்கூடாது. அல்லது இதனை உட்கொண்டு இதன் சுவையின் பன்மடங்கு அதிகமானதாய் இருக்கலாம் அந்த அருளமுதம் என்று எண்ணிக்கொண்டு விட்டால் போதாது. இம்மாதிரி ஏதேனும் சுவை பொருளை தெய்வீகமானதாகச் சொல்லி பிரசாதமென வழங்கிடப் பெற்று உட்கொண்டு களித்திருத்தல் மருள் மயக்கமே ஆகும். அருள் அனுபவம் சிறிதும் இதனால் எல்லாம் அடைய முடியாதாம். அருள் அனுபவம் சிறிதும் இதனால் எல்லாம் அடைய முடியாதாம். ஆகையால் அருளமுதத்தை பற்றி லட்சியம் உண்டாகவும் வேறு எச்சுவை அமுதத்திலும் பற்றுதல் ஏற்படாமல் இருப்பதற்கும் இங்கு இந்த அமுத குறிப்பு வழங்கியுள்ளார் நம் அடிகள். இனி அந்த அமுதத்தின் விளக்கத்தை பார்ப்போம். ஒன்று, கருப்பம் சாறு. இது இனிய சுவை பொருளில் ஒன்றாம். முக்கனி ரசம், பக்குவமாய் கனிந்த வாழை, மா, பலா இவற்றின் நற்பிழிவாகிய சாறு. அடுத்து மூன்றாவதாக பால், மிக்க தீம்பால், அதாவது மிக சுவையுடைய பால் ஆகிய இம்மூன்றும் தனித்தனி ஒவ்வொரு நற்சுவை கொண்ட பொருள்களாம். இவைகளை தனித்தனியே சுத்தமாக எடுத்துக்கொண்டு இன்னும் அடுத்து கூறப்படுவனவற்றையும் சேகரித்திட வேண்டாம். தயவு. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகவிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.